இன்று மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் தொழிலாளர்கள் எல்லோருக்கும் மே தின வாழ்த்துக்கள், தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே நம்முடைய நாட்டை பொறுத்தளவில் அதிகமான எந்த அளவுக்கு நாடு வளர்ச்சி அடைவதற்காக தொழிலாளர்கள் முக்கியம். அவர்களுடைய அந்த முதல்கெலும்பு, அவர்களுடைய அந்த வளர்ச்சிக்காக தொழிலாளர் தினம் இன்று கௌரவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் திருகோணமலை மாவட்டம் தம்புலாகம பிரதேசத்துக்குட்பட்ட சிராஜ் நகர் என்ற இடத்திலே 3 பாலர் பாடசாலை, இந்த பாடசாலை பிள்ளைகள் இணைந்து இந்த தொழிலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வாக 3 பாலர் பாடசாலை பிள்ளைகள் பாதையோரத்திலே வலம் வந்து தற்போது சிராஜ் முஸ்லிம் மகாவித்தியாலய மைதானத்துக்கு ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். உண்மையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு தொழிலாளர்களை கௌரவிப்பதற்காக அவர்களுடைய அந்த தொழில் வேடத்தோடு வந்து அவர்களை கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். சாலிஹாத் பாலர் பாடசாலை மற்றும் மதனியா பாலர் பாடசாலை மற்றும் பைத்துல் ஹம்து பாலர் பாடசாலை, 3 பாலர் பாடசாலை பிள்ளைகள் ஒன்றிணைந்து இந்த தொழிலாளர்களை கௌரவிப்பதற்காக அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் உண்மையிலே இந்த தொழிலாளர் தினம் 1888ஆம் ஆண்டு முதலாக மிக கஷ்டத்துக்கு மத்தியிலே இந்த தொழிலாளர் தினத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தோஷமான தொழிலாளர் தினத்தை வாழ்த்தி நாங்கள் அவர்கள் இந்த பிள்ளைகள் சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் நேரலை மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.